கால பூஜையானது தற்பொழுது தொடங்க இருக்கிறது. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் மின்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. எம்பெருமானுக்கு பாலபிஷேகம் நடைபெறுகிறது. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
பின்னாடி
அப்படி படிப்படியா
உதிரி பூ வெளியே வெளியே
இன்னும் முன்னாடி. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
இல்லை, உதிரி பூ, உதிரி பூ அங்கே வை.
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
உதிரி பூ இல்லையா? இல்லைம்மா, இது இல்லை, சின்ன இந்த மாதிரி
பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க.
இல்லை, அது வேண்டாம்.
கரம் குவிவார் உள்மகிழும் கூன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
இல்லை, அது வேணும், அது இல்லை.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தை நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டாய் எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்தும் எல்லை இல்லாதானே நின் பெரும் சீர்.
அந்த பையில இல்லைம்மா. ஆ, இல்லை. அதெல்லாம் பையிலே போட்டுருங்க.
பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே.
தற்பொழுது எம்பெருமானுக்கு தயிர் அபிஷேகம் நடைபெறுகிறது. வெய்யாய் தனியாய் ஏமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதோன் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரையாய் சேயாய் நனியானே. மாற்று மனம் கிளிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டி புறம்தோல் போர்த்தெங்கும் புழுவலுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்கு புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்வுருகும் நிலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட. கரும்பு எம்பெருமானுக்கு கரும்பு பால் அபிஷேகம். நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நம சிவாய, ஓம் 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 நம சிவாய. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆரா அமுதே அளவிலா வெம்மானே ஓராதார் உள்ளத்தொளிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே எவையுமாய் அல்லையுமாய் சோதியனே தன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி எல்லானே. இத்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வாய் தம் கருத்தின். நோக்கரிய நோக்கே நுணங்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே. காக்கும் என் காவலனே காண்பெரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவோம் தேற்றனை தேற்றத் தெளிவை என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்க்கட்டு மெய்யானார் மீட்டுங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளப்புலக்குறும்பை கட்டளைக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. எம்பெருமானுக்கு பலரச அபிஷேகம் நடைபெறுகிறது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இது நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவை அறுப்பானே ஓ என்ற சொல்லின் அரியணைச் சொல்லித் திருவடிக்கில் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கில் பல்லோரும் ஏற்றப் பணிந்து. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். இந்த நான்காம் கால பூஜையானது தேவர்கள் 30 முக்கோடி தேவர்கள் மற்றும் ரிஷிகள், முனிவர்கள் மற்றும் மனிதர்கள் மட்டுமல்லாமல் உலகத்தில் உள்ள ஈரேழு உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளாலும் எம்பெருமானுக்காக நடத்தப்படும் ஒரு பூஜை தான் இந்த நான்காம் கால பூஜை. மிகவும் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதுவும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பூஜை. எம்பெருமானின் அருளானது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு துளியும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் சிவை நம எனம சிவ மசிவைன வைநமசி நம சிவய. ஓம் சிவை நம எனம சிவ மசிவைன வைநமசி நம சிவய. ஐந்தெழுத்து மந்திரம். உலகத்துல எவ்வளோ ஒரு பிரச்சனை, எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட சிவபெருமானோட ஐந்தெழுத்து மந்திரம்.
அது ஏன் ஐந்தெழுத்து வச்சாங்க அப்படின்னா, நம்மளோட உலகத்தை ஆள்றது பஞ்சபூதங்கள். நம்மளோட உடம்புல வந்து ஆளக்கூடிய உறுப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்ச உறுப்புகள். ஒவ்வொரு விஷயத்துக்கும் 5, அதுதான் மூலாதாரம். அதனாலதான் ஐந்தெழுத்து அப்படிங்கிற விஷயத்த நம்மளோட சிவ மந்திரமா வச்சாங்க. ஓகே,
இறுதியா புனுகு, பன்னீர், வாசனை திரவியங்கள்.
அனைத்து வகையான வாசனை திரவியங்களையும் வைத்து இறுதியாக
இறுதியா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
2025வது வருட சிவராத்திரியின் இறுதியாக அனைத்து வகையான வாசனை திரவியங்களையும் வைத்து எம்பெருமானுக்கு ஒரு அபிஷேகம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
அபிஷேகம் முடிஞ்ச உடனே, இது முடிஞ்ச உடனே, அலங்காரம் ஆன உடனே, அபிஷேகம் முடிஞ்சது, அலங்காரம் ஆன சொல்லிடுறேன்.
ஓகே. ஒரு 15 நிமிடங்களில் அபிஷேகம் முடிந்து விட்டது. இன்னும் 15 நிமிடங்களில் எம்பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் முடித்த பின் மறுபடியும் நேரலையில் காண்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
இது தினையா இந்த தயிர்.